வணக்கம். மாத pournami விரத வழிபாட்டின் பலன்கள். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அம்மாக்கள் தமிழ் மாதத்தில் வர pournami அன்னைக்கு விரதம் வந்து சாமி கும்பிட்டா நமக்கு வேண்டிய எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை பற்றி அப்படின்னா, எந்த மாதத்தில் வர pournami கும்பிட்டா, பௌர்ணமின்றது மாதம் மாதம் வரும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு மாதத்தில் வர பௌர்ணமியும் போதும் எந்த மாதத்தில் என்ன செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் மாதமான சித்திரை மாத pournami அன்றைக்கி நம்ம யமதர்மனின் கணக்கரான சித்திரகுப்தர் பிறந்த நாள். அன்னைக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம மோட்சத்துக்கு போவோம். வைகாசி மாத pournami அன்னைக்கு முருகப்பெருமான் 6 முகங்களோடு அவதரித்த நாள். அன்னைக்கு தான் வைகாசி விசாகம். அன்னைக்கு விரதம் இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா. ஆனி மாத pournami காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா நடக்கும். இந்த நாளில் விரதம் இருந்தால் இறை தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆடி மாத pournami கஜேந்திர மோட்சம் நடந்த நாள். அன்னைய தினம் அம்மன் ஆலயத்தில் போய் மாவிளக்கு வச்சா கண்டிப்பாக மங்களமான வாழ்க்கை அமையும். ஆவணி மாத pournami அன்றைய தினம் விரதம் இருந்தால் சகோதர ஒற்றுமை வளப்படும். புரட்டாசி மாத pournami இந்த நாளில் விரதம் இருந்தால் முன்னோர்களோட ஆசையை பெறலாம். ஐப்பசி மாத pournami அன்னாபிஷேக திருநாள். அன்றைய தினம் விரதம் இருந்தால் வறுமை அகலும். கார்த்திகை மாத pournami கார்த்திகை தீப திருநாள். அன்றைய தினம் வழிபாடு செய்வதால் பிரகாசமான எதிர்காலம் அமையும். மார்கழி மாத pournami ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினத்தன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் பார்த்தா சிறப்பான எதிர்காலம் அமையும். விரதமிருந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்தா. தை மாத pournami தைப்பூச திருநாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். மாசி மாத pournami மாசி மகம் திருநாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் ஜெகத்தையே ஆளும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். பங்குனி மாத pournami பங்குனி உத்திர நாளன்று தான் முருகன் வள்ளி திருமணம், சிவ பார்வதி திருமணம் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் வழிபாடு செய்தால் வரன்கள் வாசல் தேடி வரும். நன்றி.